Amma sollum kathai matrum paadalgal.
Hi செல்லிக்குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, கார்த்திகை தீபம் நம்ம எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? ஒரு நாள் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்துச்சு. நம்மள யார் பெரிய கடவுள் அப்படின்னு ஒரு ஆணவ சண்டையை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோட ஆணவத்தை குறைக்க சிவபெருமான் ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு பிரம்மாண்டமான தீப்பிழம்பா தோன்றினார். இந்த ஒளியோட தொடக்கத்தையும் முடிவையும் யார் முதல்ல பார்க்குறாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சிவன் சவால் விட்டார். விஷ்ணு வராகமாக மாறி, அதாவது பன்றி உருவத்துக்கு மாறி மண்ணுக்கடியில் போய் பார்த்தாரு. அவரால் அந்த தீப்பிழம்போட முடிவை பார்க்கவே முடியல. உடனே மேலே வந்து சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்டார். நான் பண்ணது தப்பு அப்படின்னு தோல்வியை ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் பிரம்மாவும் அன்னமா மாறி அந்த தீப்பிழம்போட ஆரம்பத்தை போய் பார்க்கலான்னு கிளம்புனாரு. அவரால் பார்க்க முடியலை. ஆனாலும் நான் பார்த்ததா பொய் சொன்னாரு. பிரம்மா பொய் சொல்றத தெரிஞ்சுக்கிட்டு சிவன் பெருமான் தோன்றினாரு. உண்மையும் பணிவும் தான் மிக உயர்ந்தது அப்படின்னு தீர்ப்பு வழங்கினாரு. சிவன் அக்னிமலையா தோன்றிய அந்த நாளை தான் நம்ம கார்த்திகை தீபமா கொண்டாடுறோம். நம்ம வீடுகளிலையும் குட்டி குட்டி விளக்கா ஏற்றி வைக்கிறோம். ஓகே குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது இதுதான். பணிவும் உண்மையும் தான் எப்போதுமே உயர்ந்தது. ஓகே செல்ல குட்டீஸ், பாய்.
Thank you to all.